Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Hand sanitizer தான் எப்படி வீட்டிலேயே கம்மியான பட்ஜெட்டில் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருளை ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், 100 ml வந்து 130 ரூபா. இது வந்து மெடிக்கலில் வாங்கினது. இதே ஹை குவாலிட்டியில் நம்ம எப்படி வீட்டிலேயே செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 40 ரூபாய்க்குள்ள 1/4 லிட்டர் சானிடைசர் வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, அது எப்படி செய்கிறங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். Hand sanitizer செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். நான் 1/4 லிட்டர் செய்கிறதுக்கு தேவையான ரேஷியோ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் 200 ml எடுத்துக்கோங்க. hydrogen peroxide 1 table spoon எடுத்துக்கோங்க. Glycerine 1 table spoon. Distilled water 40 ml. இந்த 4 பொருள் இருந்தாலே ஹை குவாலிட்டியான சானிடைசர் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்படி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் வந்து 200 ml எடுத்துக்கோங்க. hydrogen peroxide 1 table spoon எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். Glycerine 1 table spoon. இந்த glycerine வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வந்து ஹேண்டில் யூஸ் பண்ணும்போது ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ஆகிறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம். Distilled water 40 ml. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம Hand sanitizer வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சானிடைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து pH level வந்து செக் பண்ணிடலாம். இதில் வந்து காமிக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் செக் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே செஞ்சதுனால pH value வந்து செக் பண்ணிடலாம். pH value sheet இப்படி தான் இருக்கும். இதில் லைட்டாக கிழிச்சிட்டு டிப் பண்ணி பார்த்தீங்கன்னா pH value நமக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், pH value நமக்கு 6க்கு 7க்கும் நடுவில் பேலன்ஸாக கிடச்சிருக்கு. 6 to 7 கிடைக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டிலே செஞ்ச ஹை குவாலிட்டியான சானிடைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமே 40 ரூபா தான் ஆச்சு நமக்கு. சானிடைசர் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், லைட்டாக தான் எடுத்திருக்கேன். நான் ஹேண்டில் ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு ஹேண்டு.
நல்ல ஹை குவாலிட்டியான நம்ம சானிடைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போட்டோன்னா அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், thank you.